தேவனுடைய விசுவாசம் என்றால் என்ன என்பது குறித்தான் இப்பொழுது சப்ஜெக்ட். அதை தான் படித்து கொண்டு வருகிறோம். இதனுடைய கோட்பாடுகள் அல்லது இதனுடைய பல்வேறு அம்சங்களை நாம் பார்க்க போகிறோம். அதில் முதல் அம்சத்தை கடந்த மூணு நாலு வாரங்களாக நான் போதித்து வருகிறேன். அது என்ன? இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஆவிக்குரிய உலகத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கிறது. ஏன்? இயற்கை உலகிலெல்லாம் ஆவிக்குரியவைகளால் உண்டாக்கப்பட்டது. ஆவிக்குரிய உலகம் ஏற்கனவே இருக்குது. தேவன் ஆவியாக இருக்கிறார். அவர் ஆவிக்குரிய உலகத்தை சேர்ந்தவர். இதுக்கு முன்னாலே அவர் இருக்கிறாரு. ஆகவே இயற்கை உலகத்தை காட்டிலும் ஆவிக்குரிய உலகம் பெருசு. அது மட்டும் இல்லாமல் இயற்கை உலகத்தில் இருக்கிறது எல்லாம் அனித்தியமானவைகள், ஆவிக்குரிய உலகத்தில் இருக்கிறதெல்லாம் நித்தியமானவைகள். அதனால இயற்கை உலகம் எல்லாம் ஆவிக்குரிய உலகத்தின் கட்டுப்பாட்டிலே இயங்குகிறது. வார்த்தை வந்து ஆவிக்குரிய உலகத்திலிருந்து வர்றது, அதுக்கு கட்டுப்படுது. அதுபோல எல்லா இயற்கை உலகத்தில் இருக்கிற எல்லாமே ஆவிக்குரியவைகளுக்கு கட்டுப்படுகிறதுன்னு சொன்னேன். இப்போ ரெண்டாவது, காணப்படுகிறவைகளை மாற்ற வேண்டும் என்றால், காணப்படுகிறவைகள் மாற வேண்டும் என்றால், இந்த காணப்படுகிற சூழ்நிலைகள் மாற வேண்டும் என்றால் காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டுதான் அதை மாற்ற முடியும். காணப்படாத தேவனுடைய வார்த்தையை கொண்டு காணப்படுகிற சூழ்நிலையில மாற்றத்தை ஏற்படுத்தலாம். இதுதான் தேவனுடைய விசுவாசத்தின் ஒரு முக்கியமான அம்சம். இதை குறித்து கொஞ்சம் போதிக்க போகிறேன். மறுபடியும் சொல்லுகிறேன், காணப்படுகிற சூழ்நிலைகளை மாற்ற வேண்டும் என்றால் காணப்படாத உலகத்திலிருந்து வருகிற அந்த தேவனுடைய வார்த்தையை கொண்டுதான் அதை செய்ய முடியும். சரி, இதுக்கு பல்வேறு உதாரணங்களை இன்றைக்கு சொல்ல போகிறேன். கிட்டத்தட்ட அஞ்சாறு உதாரணங்களை சொல்ல போகிறேன். நிறைய சொல்லலாம், பட் இந்த அஞ்சாறு உதாரணங்கள் சொல்கிறேன். சிலதெல்லாம் நீங்கள் கேட்டு பழக்கப்பட்டது. ஆனால் சிலதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஆழமாக போக விரும்புகிறேன். ஆனால் சிலதை அப்படியே லேசாக தொட்டுட்டு போவோம், சிலதெல்லாம் கொஞ்சம் ஆழமாக போவோம். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரத்துக்கு போவோம். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்கு, ஆபிரகாமை குறித்த கதை. முதலாவது உதாரணம் ஆபிரகாம். லிட்டரலாக எப்படி காணப்படாத உலகத்தில் இருக்கிற வார்த்தையை கொண்டு காணப்படுகிற உலகத்தில் இருக்கிற சூழ்நிலையை எப்படி மாற்றி அமைத்தான் என்பதற்கு உதாரணம் ஆபிரகாம். பதினாறாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஆதலால் சுதந்திரமானது கிருபையினால் உண்டாகிறதா இருக்கும்படிக்கு அது விசுவாசத்தினாலே வருகிறது. நியாயப்பிரமாணத்தை சார்ந்தவர்களாகிய சந்ததியாருக்கு மாத்திரமல்ல, நம்ம எல்லாருக்கும் தகப்பனாகிய ஆபிரகாமுடைய விசுவாசத்தை சார்ந்தவர்களான எல்லா சந்ததியாருக்கும் அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமாயிருக்கும்படி அப்படி வருகிறது. அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவர்களை இருக்கிறவர்கள் போல அழைக்கிறவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதுக்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான். அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். ஆகையால் அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது. எப்படி ஆபிரகாமும் சாராளும் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. கிட்டத்தட்ட நூறு வயது அவனுக்கு, மனைவிக்கு தொண்ணூறு வயது. அந்த வயதுல எப்படி நடக்கக்கூடாத ஒன்று நடந்தது என்பதை பற்றி, எப்படி அது விசுவாசத்தில் நடந்தது என்பதை குறித்து இங்கே ஆபிரகாம் காமெண்ட் பண்றார், காமெண்ட்ரி மாதிரி கொடுக்குறார். எப்படி நடந்தது அது, எப்படி நடந்ததுன்னு சொல்லும்போது ஆர் சொல்றாரு, ஆபிரகாம் என்ன பண்ணானா, இல்லாதவர்களை இருக்கிறவைகளை போல் அழைக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் அவன் தகப்பனானான். அப்படின்னா தேவன் வந்து அவர் ஒரு ஒரு குறிப்பிட்ட தன்மை அவர்கிட்ட இருக்குது. அது என்னன்னா, இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைக்கிறார். வெளிச்சம் இல்லை, இருக்கிறது போல அழைக்கிறார். வெளிச்சம் உண்டாக கடவுது. யாருமே கேள்விப்பட்டதே இல்லை வெளிச்சம்னா என்னன்னு. ஆனால் அவர் சொல்றார், வெளிச்சம் உண்டாக கடவுது. பார்த்ததில்லை கண்ணில், ஆனால் வெளிச்சம் உண்டாக கடவுது என்று அவர் சொல்லுகிறார். இந்த இயற்கை உலக இருள் சூழ்ந்து கொண்டிருந்தது, வெளிச்சம் இல்லை, ஆனால் வெளிச்சத்தை அவர் அழைக்கிறார். இப்படி இல்லாத சூரியன் சந்திரன் நட்சத்திரங்கள், இல்லாத புல் மரம் செடி கொடிகள், இல்லாத மீன்கள் கடல்ல, இல்லாத மிருக ஜீவன்கள், இல்லாத பறவைகள், இவைகளெல்லாம் உண்டாக கடவுது உண்டாக கடவுது என்று சொல்லி சொல்லி இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைத்து எல்லாவற்றையும் உண்டாக்கினார். இப்படிப்பட்ட தேவன் ஆபிரகாமுக்கு அதை சொல்லி தந்தார் பாருங்க. ஆபிரகாமுக்கு அதை சொல்லி தந்தார். ஏன்னு சொன்னா, ஏன் அப்படி இல்லாதவைகளை இருக்கிற போல அழைக்க அழைக்க வைக்கிறாரு, ஏன் அதை சொல்லி தர்றார் என்பதை கொஞ்சம் நாம் கவனிக்க வேண்டும். ஏன் சொல்லி தர்றாருன்னு சொன்னா, தேவனுடைய கோட்பாடு அது. விசுவாசம் அப்படிதான் வேலை செய்யுது. விசுவாசம் என்ன சொல்லுது? இல்லைன்னு சொன்னா அது இங்கே இல்லையே ஒழிய இல்லவே இல்லைன்னு அர்த்தம் இல்லை, அது வேற எங்கேயோ இருக்கிறது. இல்லாதவைகள்னு சொன்னா இல்லாதவைகள் அல்ல, இயற்கை உலகத்தில் இல்லாதவைகள், அவ்வளவுதான ஒழிய இல்லாதவைகள் அல்ல. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆவிக்குரிய உலகத்துல வெளிச்சம் இருக்கிறது. தேவனே ஒளியா இருக்கிறார், அவருக்கு தெரியும் என்னன்னு வெளிச்சம்னு. இயற்கை உலகத்துல இல்லாதது, ஆனால் ஆவிக்குரிய உலகத்துல இருக்கிறது. ஆவிக்குரிய விதத்தில் அது இருக்கிறது. உண்டாக்கப்பட்ட எல்லாம் ஆவிக்குரிய விதத்திலே, தேவனுடைய நோக்கத்திலே, திட்டத்திலே, எண்ணத்திலே, அவருடைய உள்ளத்திலே அவைகள் எல்லாம் இருந்தது. எல்லாத்தையும் சொல்லி சொல்லி தான் அவர் அழைத்தார். திருப்பவும் ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம். ஆபிரகாம் எப்படி சொல்லித்தர்றார் பாருங்க, எப்படி இந்த விசுவாசத்தை பயன்படுத்தி இந்த குழந்தை இல்லாத சூழ்நிலையை எப்படி மாற்றுதுன்றது ஆபிரகாமுக்கு சொல்லித்தர்றார். நூறு வயசு ஆக போகுது இவனுக்கு, நூறாவது பர்த்டே கிட்ட நெருங்கிட்டு வருது.
மனைவிக்கு மனைவிக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. ஆனால் அவனை கூப்பிட்டு எப்படி பிள்ளை பெற்றுக்கொள்கிறது என்பதை அவனுக்கு போதிக்கிறார் அவர். ஐந்தாம் வசனத்தை பாருங்கள். இனி உன் பேர் ஆபிராம் எனப்படாமல் நான் உன்னை திரளான ஜாதிகளுக்கு தகப்பனாக ஏற்படுத்தினபடியால் உன் பேர் ஆபிரகாம் என்னப்படும். ஆபிராமுக்கும் ஆபிரகாமுக்கும் என்ன வித்தியாசம்? அந்த ஒரு சின்ன எழுத்தை மாத்தினதன் மூலமா அவனுடைய பேர் என்னவாக்கிட்டாரு? ஜாதி, அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்ற அர்த்தமாயிடுது. ஸ்லைட் சேஞ்ச், அவ்வளோதான். ஏன் இந்த நேமை மாத்தினார்? பேரை ஏன் மாத்தினார் அவர்? பேரை மாத்துறதுல என்ன இருக்குது? சிலர் வந்து பேரை மாத்தணுன்னே மாத்துறாங்க சும்மா, அது என்னன்னு புரிஞ்சுக்கிறது இல்லை. இவன் பேரை ஏன் மாத்தினார்? ஒரு நோக்கத்தோட மாத்தினார். இவன் அவர் மதம் மாற்றல, இவன் அவர் வேற ஏதோ பண்ணலை. பேரை ஏன் மாத்தினார்? பேரை மாத்துறது எதுக்கு? மதம் மாறுறதுக்கு இவனை பேரை மாத்தல. எதுக்கு பேரை மாத்தினாரு? பேரை எதுக்கு மாத்தினார்னா அதனுடைய அர்த்தம் அவனுக்கு விளங்கும்படியாக. ஜாதி, அநேக ஜாதிகளுக்கு தான் அது அவனுக்கு விளங்கும். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக்கினேன்னு சொல்லி ஆபிரகாம் என்று அவனுக்கு பேர் வைத்தார். அந்த ஆபிரகாம்னு சொல்லி அவன் தன் பேரை யார்கிட்டையும் சொல்லும்போது, உன் பேர் என்னப்பான்னு கேட்டால் ஆபிரகாம்னு சொல்றான். ஆனா அவனுக்கு தெரியுது அவன் என்ன சொல்றான், நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். ஏன்னா அதுதான் அவனுடைய அர்த்தம். ஆபிரகாம்னு யாராவது கூப்பிடும்போது அவன் காதுல என்ன வந்து விழுது? அநேக ஜாதிகளுக்கு இது நடக்க வேணும்னு சொல்லி தான் அவனை பேரை மாத்துறார். இந்த எஃபெக்டை உண்டாக்குறதுக்கு தான். அவன் சொல்லும் போதெல்லாம், தான் பேரை சொல்லும் போதெல்லாம் அவன் வாயாலேயே நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். ஏன்? அதைத்தான் கர்த்தர் வாக்கு பண்ணி இருக்கிறார். கர்த்தருக்கு தெரியும் இப்படிதான் விசுவாசம் வேலை செய்யுதுன்னு. விசுவாசம் வேலை செய்யணும்னா இவன் வாயிலிருந்து அது வந்துகிட்டே இருக்கணும் கண்டினியூஸா. ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் வந்துகிட்டே இருந்தால் தான் விசுவாசம் உண்டாகும். ஏன்னா ரோமர் பத்து பதினேழு என்ன சொல்லுது? விசுவாசம் கேள்வியினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்ப விசுவாசம் கேள்வியினால் தான் வரும். கேள் கேட்கணும். எதை கேட்கணும்? தேவனுடைய வசனம், வாக்குத்தத்தம். இதை கேட்டுக்கொண்டே இருக்கணும். இதை கேட்கறதுக்கு வந்து ஏதோ ரெக்கார்டில் போட்டு கேட்கறது இல்லை. இது வந்து நம்முடைய வாயினாலே வந்து காதுனாலே கேட்கும் போது தான் விசுவாசம் உண்டாகிறது. அப்படிதான் கர்த்தர் உண்டாக்கிட்டார். நல்லா கவனிங்க. கேள்வினால் வரும்னா எங்க கேள்வினால்? நான் பேசி நீங்க கேட்கறதுனால மட்டும் இல்லை, அதை விட ரொம்ப எஃபெக்டிவ் என்னன்னா நீங்களே சொல்லி நீங்க கேட்கறதுனால. இப்படிதான் விசுவாசம் வரும். நல்லா கவனிச்சு கொள்ளுங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து நான் சொல்றேன் விசுவாசத்தை குறித்து. விசுவாசம் எப்படி வரும்? யாரோ ஒருத்தர் பிரசங்கம் பண்ணி நீங்க கேட்கறதுனால இல்லை. சில சத்தியங்களை நாம் விளங்கி கொள்ளுகிறோம், வெளிப்பாட்டை பெற்றுக்கொள்கிறோம், அது நல்லது பிரசங்கம் கேட்கறது. ஆனால் விசுவாசம் வர வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் கடவுள் என்ன சொல்லியிருக்கிறார், வாக்குத்தத்தம் என்ன சொல்லியிருக்கார், அதை எடுத்து நீங்க உங்க வாயில சொல்லி உங்க காதுல கேட்கும் போது தான் விசுவாசம் வரும். உங்களுக்கு விசுவாசம் வரணுமா? உங்க சூழ்நிலையை மாற்றக்கூடிய விசுவாசம் வரணும்னா என்ன பண்ணணும்? நீங்க கடவுளுடைய வாக்குத்தத்தம் என்ன அந்த சூழ்நிலை குறித்து அதை எடுத்து வைத்து கொண்டு அதை உங்க வாயினாலே சொல்லி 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 அதை சொல்றதன் மூலமா நீங்க கேட்டு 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 அப்படித்தான் விசுவாசம் வரும். மலையை பெயர்க்கக்கூடிய விசுவாசம், எந்த சூழ்நிலையும் மாற்றக்கூடிய விசுவாசம் அப்படிதான் வருகிறது.
இது ஆபிரகாம் எப்படி சொல்லி தர்றது? கர்த்தர் பார்த்தார், சிம்பிளா பேரை மாத்தி விட்டுறலாம். ஏன்னா அவன் பேர், என் பேர் ஆபிரகாம்னு சொல்லும் போதெல்லாம் இதை சொல்லிட்டு இருப்பான். யாராவது வந்து ஆபிரகாம்னு கூப்பிடும் போதெல்லாம் இதுதான் அவன் காதுல வந்து கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால பேரையே மாத்தி விடலான்னு சொல்லி பேரை மாத்தி விட்டார் கர்த்தர். இப்போ விசுவாசம் வருது. இப்படிதான் அவனுக்கு விசுவாசம் வந்தது பாருங்க. பேரை மாத்தி விட்ட மாத்திரத்துல அநேக ஜாதிகளுக்கு தகப்பன், அநேக ஜாதிகளுக்கு தகப்பன். இந்த வயசான இந்த தாத்தாவுக்கு தினந்தோறும் காதுல ஒலித்து கொண்டே இருக்கிறது. இல்லைன்னா ஆயிரம் பேர் வந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, ரொம்ப வயசாயிட்ட மாதிரி இருக்குது, ரொம்ப தள்ளாடுற வயசா இருக்குது, இதுதான் பேசிட்டு இருப்பாங்க எல்லாரும். இனிமே எங்க குழந்தை பிறக்க போறது, கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ண என்னாரு, எங்க பண்ணாரு, எப்ப எப்ப நிறைவேற போகுது, ஒண்ணுமே நடக்கலையே, அதை தான் பேசிட்டு இருப்பாங்க. அதனால கர்த்தர் பார்த்தாரு, சரி இது ஆயிரத்தி எட்டு எதிர்மாறான காரியங்களை பேசுறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் இவன் நான் சொன்னதே பேசினாதான் விசுவாசம் வரும் குழந்தையை பெற்றுக்கொள்றதுக்கு. அதை எப்படி பண்றது? சிம்பிளா பேரை மாத்தி விட்டா இவன் வாயை திறக்கும் போதெல்லாம் இவன் வாயில இவனுக்கு தெரியாமலே தானே சொல்லிட்டு இருப்பான், நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன்னு. இன்னொருத்தர் யாராவது ஆபிரகாம்னு கூப்பிடும் போது இவன் காதுல என்ன விழும்? அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்று. பதினஞ்சாம் வசனத்தை பாருங்க. பின்னும் தேவன் ஆபிரகாமை நோக்கி, உன் மனைவி சாராயை இனி சாராய் என்று அழைக்காதிருப்பாயாக, சாராள் என்பது அவளுக்கு பேராயிருக்கும். அவ பேரையும் மாத்தி விட்டாரு. ஏன்னா அந்த அம்மா தான் ரொம்ப சந்தேக பேர் வழி. ஞாபகம் இருக்குதா? வந்து ஆபிரகாமுக்கு வந்து சொன்னபோது அடுத்த வருஷம் நேரம் உனக்கு குழந்தை இருக்குன்னு சொன்னப்போ அந்த அம்மா சிரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ இது என்ன வம்பா இருக்குது, தொண்ணூறு வயது கிழவிக்கு குழந்தையா அப்படின்னு சொல்லி சிரிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே அந்த அம்மா பேரையும் மாத்தணுன்ட்டு கர்த்தர் என்ன பண்ணாரு, சாரா இல்லை சாராள் என்று அழைக்கப்படுவாள். சாராள் என்ன? அநேக ஜாதிகளுக்கு நீ தாயாய் இருப்பாய். இதுதான் கர்த்தர் இவர்களை குறித்த வாக்குத்தத்தம், கொடுத்த வாக்குத்தத்தம். இதை வாயால சொல்ல வைக்கணும். எப்படி சொல்ல வைக்கிறது? அன்றைக்கு ஃபெய்த்தை டீச் பண்றதுக்கு ஒரு சபை இல்லை, போதகர் இல்லை, இதை தெரிந்த ஆட்கள் கிடையாது. கர்த்தர் சிம்பிளா என்ன பண்ணாரு, அவனை சொல்ல வச்சுட்டாரு. பேரை மாத்தி விட்டு சொல்ல வச்சுட்டாரு. ஹலோ, இன்னைக்கு நிறைய பேர் சும்மா சும்மா பேரை மாத்தி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் வந்து பேரை மாத்தினதுல பெரிய அர்த்தம் இருக்குது. அவன் வாயாலேயே விசுவாசத்தை அவனுக்குள்ள நுழைக்கிறதுக்கு ஒரு சேஞ்ச் பண்ணி விட்டுட்டார் பேரை. ஏன்னா விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். அப்ப சாராள் என்று அவளை கூப்பிடும்போது அல்லது தாம் பேர் சாராள்னு மற்றவங்களுக்கு சொல்லும்போது சொல்லும் போதெல்லாம் அவள் என்ன சொல்றா? கடவுளுடைய வாக்குத்தத்தத்தை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறா. அப்படி ஆக்கி விட்டுட்டார், சொல்லிக்கிட்டே இருக்கும்படியாக ஆக்கி விட்டு விட்டார். இப்ப பாருங்க, எபிரேயர் திருப்புங்க, பதினோராம் அதிகாரம், எபிரேயர் பதினொன்று. எப்படி சாராள் குழந்தை பெற்றாள் என்று அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பதினோராம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
விசுவாசத்தினாலே, எல்லாம் சொல்லுங்க, விசுவாசத்தினாலே. ஏன்னா எது எப்படி பெற்றாள்? விசுவாசத்தினால தான் பெற்றாள். விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். நான் சுருக்கமா வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே சாராளும் கற்பந்தரிக்க பலனடைந்து, அப்படிதான் வாசிக்கணும், அது அப்பதான் விளங்கும் கிளீனா. விசுவாசத்தினாலே சாராளும் கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். எல்லாரும் வாசிப்போம். விசுவாசத்தினாலே சாராளும் கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். அப்ப எப்படி அவளுக்கு கற்பந்தரிக்க பலன் வந்தது? விசுவாசத்தினாலதான் வந்தது. எப்படி விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பிச்சது? இவங்களுக்கு வந்து விசுவாசத்தை போதிக்கிறதுக்கு அங்க சபை கிடையாது, ஒண்ணும் கிடையாது. எப்படி விசுவாசம் கிரியை செய்ய ஆரம்பிச்சது? எப்படி கிரியை செய்ய ஆரம்பிச்சதுன்னா, தேவன் தம்முடைய விசுவாசம் எப்படி வேலை செய்யுதுன்னு அவர் அறிந்திருக்கிறார். எப்படி விசுவாசம் வரும்? தேவனுடைய வார்த்தையினால, வார்த்தையை கேட்கறதுனால வருகிறது. அதனால வாக்குத்தத்தத்தை அவங்க திரும்ப திரும்ப சொல்றதுக்கு வழி என்னன்னு பார்த்து பேரை மாத்தி விட்டாரு. பேரை சொல்லும் போதெல்லாம் வாக்குத்தத்தத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. சொல்லி சொல்லியே விசுவாசம் வந்துருச்சு. சாராளை பொறுத்தவரை வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெறுற அளவுக்கு, கற்பந்தரிக்கிற அளவுக்கு பலன் வந்து விசுவாசத்தினாலே வந்தது. இருக்கிறீங்களா? எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க. இது நடக்குமான்னு கேட்குறாங்க சிலர். எப்படியா இது சொல்லிட்டே தான் வந்துருமா விசுவாசம்? சொல்லாமலே இப்படி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறது. நீ சொல்லி பாருங்க, உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன மாற்றம் வேண்டியது இருக்குது, அதற்குரிய கர்த்தருடைய வார்த்தைகளை எடுங்கள். அந்த கர்த்தருடைய வார்த்தையை திரும்ப திரும்ப வாக்கு தத்தத்தை சொல்லுங்கள் வாயினால சொல்லி சொல்லி சொல்லி, அப்படித்தான் விசுவாசம் வரும். வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற பலன் அடைந்து எப்படி உண்டாகும்? நோய்வாய்ப்பட்டிருந்தும் சுகமாக பலன் அடைந்து எப்படி வரும்? இப்படிதான் வருது விசுவாசம். வாயை திறந்து நமக்கு நோய் இருக்குதுன்னு சொல்லிட்டே இருக்கிறதுனால விசுவாசம் வர போறது இல்லை. நோய் தான் இன்னும் அதிகமாக போறது. நோய் இருக்கிறவங்க என்ன பண்ணணும்? வாயை திறந்து என்ன சொல்லணும்? சுகமாக்குகிறதை குறித்து தேவன் கொடுத்திருக்கிற வாக்கு தத்தங்கள், நானே உன் பரிகாரியாகி கர்த்தர், அப்பத்தி தண்ணீரை ஆசீர்வதித்து வியாதியை விலக்குவேன், ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன். அக்கிரமங்களை மட்டுமல்ல நோய்களை எல்லாம் குணமாக்குகிறவர் அவர். நம்முடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் சுமந்து தீர்த்திருக்கிறார். வேதனைகளை அவர் சுமந்து தீர்த்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் நாம் குணமானோம். இந்த வசனங்களெல்லாம் எடுத்து வைத்துக்கொண்டு இதை சொல்ல சொல்ல சொல்லதான் விசுவாசம் வரும். சொல்ல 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 பலவீனத்திலிருந்து பலனுக்கு போகலாம். இருக்கீங்களா? கண்டிப்பா போக முடியும்.
அப்ப இவன் வாயை திறந்து அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா இருக்கிற, அநேக ஜாதிகளுக்கு தாயா இருக்கிறேன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. சொல்ல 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 அடி வேருக்கு சென்று இவருடைய இருதயத்தை அது மாற்றி விடுகிறது. இவர்கள் இப்போ வயசானவர்கள் என்று நம்பாமல் தாங்கள் பலன் பெற முடியும், கற்பம் தரிக்க முடியும், பிள்ளையை பெற முடியும் என்கிற விசுவாசம் அவர்களுக்குள்ளே உண்டாகிவிட்டது. அவங்க சரீரத்தையே போய் மாற்றி விட்டது. வயதான இந்த சரீரம் இப்பொழுது கற்பம் தரிக்கக்கூடிய ஒரு சரீரமாக அடி வேற போய் இந்த வார்த்தைகள் பாதித்து விட்டது. இருக்கீங்களா? அடி வேர்ல போய் வேரோட பட்டு போக பண்ண வார்த்தை இப்பொழுது அடி வேர்ல போய் இந்த சரீரமானது, வயதான சரீரம் பிள்ளை பெறுகிற அளவுக்கு பலனை பெறக்கூடிய சரீரமாக மாறுகிறது. எத்தனை பேர் இருக்கீங்க? அப்ப கடவுளுடைய வார்த்தையை சொல்ல சொல்ல சரீரத்தில் அப்படி ஒரு எஃபெக்ட் ஏற்படுது. அதனால சொல்லியிருக்குது, அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர்களை சொஸ்தமாகி. இதில் அர்த்தமெல்லாம் சாதாரணமாக விளங்கவே விளங்காது பாருங்க. எத்தனையோ காலமாக நாங்களாம் படிக்கிறோம், ஆனால் விளங்கலை. இதெல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் அது விளங்க ஆரம்பிச்சது. ஓஹோ அப்படியா, வார்த்தை அனுப்பி சுகமாக்குறாருன்னு எப்படி? வார்த்தை எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. இங்கே அனுப்பிச்சதுனால சுகமாக கிடைக்கல எனக்கு. நான் இதை எடுத்து என் வாயில வைத்து என் இருதயத்தில் வச்சு பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அப்படிதான் சுகத்தை அவர் என்ன பண்றாரு, அவர் அனுப்பின வார்த்தையை எடுத்து நான் அதற்கு சத்தத்தை கொடுத்து நான் பேச வேண்டும். அதை காதால கேட்கும்போது தான் எனக்கு வெற்றி உண்டாகிறது இல்லையா? சரி, திருப்பவும் மறுபடியும் ரோமர் நான்காம் அதிகாரம். அவன் பாருங்க பத்தொன்பதாம் வசனம். அவன் விசுவாசத்தில் பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயது உள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். எல்லாம் சொல்லுங்க, எண்ணாதிருந்தான். எண்ணாதிருந்தான்னு சொன்னா சரீரம் செத்து போனது, சாராளுடைய கற்பம் செத்து போனது என்கிறது ஒரு காணக்கூடிய ஒரு காரியம். சாராளை பார்த்தா தெரியுது வயசாயிடுச்சுன்னு. இவனை பார்த்தா தெரியுது இந்த சரீரம் ஆஸ் குட் அஸ் டெட், அவ்வளோ வயசாயிடுச்சு. கிட்டத்தட்ட நூறுனா போன மாதிரி தான் கணக்கில் எடுத்துக்கணும் பொதுவாக பார்த்தா. ஆனால் அவன் அப்படி அதை எடுத்துக்கொள்ளவில்லை. ஏன்னா கடவுளுடைய வாக்கு தத்தம் வேற மாதிரி சொல்லுது. ஆனால் அவன் என்ன சொல்றான், நான் இதை கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டேன், நான் அதை எண்ண போகிறதில்லை. என்ன எண்ண போகிறதில்லை? எண்ண போகிறதில்லை என்ன ஒன்று, என் வயசு முப்பதுன்னு போய் சொல்ல சொல்லல. ஹலோ, அப்படி சொல்லக்கூடாது, அது வந்து பொய். எண்ணாதிருந்தான்னா என்ன அர்த்தம்? எனக்கு நூறு வயசாயிருக்கலாம், ஆனால் அதை நான் ஒரு பொருட்டாக நான் எண்ணுவதில்லை. அது கர்த்தருடைய வாக்குத்தத்தத்துக்கு தடையாக இருப்பதாக நான் எண்ணவில்லை. அதை ஒரு தடையாக நான் எண்ணவில்லை, அதை ஒரு பெருசாக எண்ணவில்லை. ஏனென்றால் இந்த காணப்படுகிற இந்த செத்துப்போன சரீரம் அல்லது செத்துப்போன கற்பம் என்கிறது காணப்படுகிற ஒன்று. இவைகளெல்லாம் அனித்தியமானவைகள். இன்னைக்கு அது செத்து போனதா தெரியலாம், நாளைக்கு அது உயிர் பெறலாம். ஆகவே இதை நான் பெருசா எடுத்துக்கொள்ள போகிறதில்லை. இருக்கீங்களா? அதுதாங்க. அப்ப காணப்படுகிறவளை மாற்றணும்னா காணப்படுறத படுறதை பெருசா எடுத்துக்கொள்ளக்கூடாது.
மறுபடியும் சொல்றேன், உள்ள நான் இறங்கட்டும். காணப்படுகிற இந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும் என்றால் காணப்படுற பிரச்சனையை பெருசா நினைச்சுக்கிட்டே இருந்தா மாற்றவே முடியாது. If you're going to change the scene, you should not consider the scene as something big. காணப்படுகிறதை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் காணப்படுகிறவர்கள ஒரு பெரிய ஒரு பொருட்டாக எடுக்கக்கூடாது. எதை பெருசா எடுத்துக்கொள்ளணும்? காணப்படாத கர்த்தருடைய வார்த்தையை பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இருக்கீங்களா? ஏன்னா வார்த்தையை கொண்டுதான் இருக்கிறத மாற்ற முடியும். வார்த்தையை கொண்டுதான் அந்த என்ன வேண்டுமோ அதுக்கு நம்ம ஒரு உருவம் கொடுக்க முடியும். நான் தான் அன்னைக்கு சொன்னேன் உங்களுக்கு, வார்த்தை எப்படி ஒரு உருவத்தை கொடுக்கிறதுன்னு. ஒரு ஆளை சொன்னேன் இல்லையா, அவர் தடியா இருப்பார், அவர் போய் கூட்டுவாங்கன்னா உடனே நான் சொன்ன ஆளுக்கு ஒரு மைண்டில் ஒரு உருவம் உண்டாயிடுச்சு. ஓ, அவரா, அவர் கூட்டு வர சொல்லி என்ன அனுப்பிச்சாரு, அவர் தடியா இருப்பாராம், இந்த உயரம் இருப்பாராம், இப்படி இருப்பாராம், வெள்ளையா இருப்பாராம், தாடி வச்சிருப்பாராம், ஆள் பயங்கர தடியா இருப்பாராம் அப்படின்னு உள்ள என்ன ஆயிடுச்சு, ஒரு பிக்சரு ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்போ அவர் பார்க்கறதெல்லாம் எதுக்கு பார்த்துட்டு இருப்பாரு? தடியா இருக்கிறது தான். அதே ஆள் ஒல்லியாகி வந்தா அவர் கோட்டை விட்டுருவார். ஏன்னா இவருடைய உள்ளத்தில் அவர் எப்படி இருப்பார்ன்றது குறித்து ஒரு படம் உண்டாயிடுச்சு. வார்த்தைகள் படத்தை உண்டாக்குகிறது. அது போலவே ஏன் கடவுள் வார்த்தையை வச்சு வேலை செய்கிறாருன்னா, வார்த்தைகள் உங்களுக்குள்ள படத்தை உண்டாக்குறது. எப்படிப்பட்ட படத்தை ஆபிரகாமுக்குள்ள சாராளுக்குள்ள உண்டானது. வயசானவங்க கிள வயசாயிடுச்சு, இனிமே ஒன்றும் நடக்காதுன்ற படம் போய் இதை சொல்ல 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 அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் தாய் என்று சொல்ல சொல்ல அந்த படம் போய் எந்த படம் உண்டானுச்சு? நான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் என்கிற படம் உள்ளே உண்டாகிவிட்டது. படம் மாறணும், உள்ள உள்ள இருக்க அந்த பிக்சர் மாறணும். பிக்சர் மாறலன்னா எதுவும் மாற போறது இல்லை. இந்த பிக்சரை மாற்றி தான் வெளியே ரியாலிட்டியை மாற்ற முடியும். You have to shape the unseen and change the seen. உள்ள இருக்கிற பிக்சருக்கு ஒரு உருவம் கொடுக்க வேண்டும். அதுக்கு தான் வசனம் ரொம்ப முக்கியம். சுகமில்லாத ஆளுக்கு சுகமானேன் என்கிற அந்த அந்த உருவம் உள்ள கொடுக்கப்பட வேண்டும். எப்படி கொடுக்கிறது? அதுதான் வார்த்தையின் மூலமாக. ஏன்னா சுகத்தை இப்ப பார்க்க முடியல, பார்க்கும்போது வியாதியா தான் தெரியுது, பலவீனமாக தான் தெரியுது, இந்த உருவம் தான் தெரியுது. ஆனால் அந்த உருவத்தை, சொஸ்தத்தின் உருவம் எப்படி உண்டாகிறது? வார்த்தையின் மூலமாக தான் உண்டாக முடியும். இருக்கீங்களா? ஏழைன்ற உருவம் தான் பார்த்தா தெரியுது. ஆனால் நான் ஐஸ்வர்யவான்ற உருவத்தை எது கொடுக்குது? இந்த கடவுளுடைய வார்த்தை கொடுக்கிறது. வார்த்தை சொல்றதை சொல்ல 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 இந்த பிக்சர் மாறி அந்த பிக்சர் உண்டாகும். அந்த பிக்சரை மாத்தினாதான் அந்த பிக்சர் பிறகு ரியாலிட்டியா மாறிடும். அந்த பிக்சர் நிஜமாக மாறும். இருக்கீங்களா? இதை பேச பேச எனக்கு ரொம்ப உற்சாகமா இருக்கு. எனக்கு இதுல அப்படியே ஊறி எனக்கு ரொம்ப ஆசையான ஒரு சப்ஜெக்ட் இது. இந்த பிக்சரை மாத்தலைன்னா அங்க ரியாலிட்டியை மாற்ற முடியாது, வாழ்க்கையை மா இந்த பிக்சர் வார்த்தையை கொண்டு உள்ளத்துல உங்களை குறித்து இருக்கிற அந்த படத்தை, வியாதியா இருந்தா சொஸ்தமானேன் என்கிற படம் உண்டாலுன்னா சொஸ்தமாக முடியாது. ஏழையா இருக்கிறவர்கள் நான் ஐஸ்வர்யவான் என்கிற படத்தை உள்ளத்திலே பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் வெளியில ஐஸ்வர்யம் வராது. எல்லாம் உள்ள ஆரம்பிச்சுதான் வெளியே வரும். நாங்க இங்க பிரசங்கம் பண்ற ஐஸ்வர்யம் வந்து இவரை தொங்கி அவரை பிடிச்சி இழுத்து இங்க கவுத்து அங்க பிடுங்கி வர்ற ஐஸ்வர்யம் இல்லை. இது உள்ளத்தில் கடவுளுடைய வார்த்தையை வச்சு ஒரு பிக்சரை உண்டாக்கி அந்த பிக்சர் வாழ்க்கையில் நிஜமாக வேண்டும். ஹலோ, உள்ள அந்த பிக்சர் வந்ததுன்னா அந்த ஆளை பாருங்க, அதுக்கப்புறம் அந்த ஆள் நான் ஒரு ஏழை விசுவாசிங்க பேச மாட்டார். ஹலோ, நிறைய விசுவாசிகள் அப்படி பேசிட்டு போற போயிட்டு இருக்காங்க பார்ப்பீங்க. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு உள்ள அந்த பிக்சர் இன்னும் உண்டாகலை. கடவுளுடைய வார்த்தை உள்ள போல, வாக்கு தத்தங்கள் உள்ள போல, பிக்சர் உண்டாதனால அவங்களுக்கு இருக்கிற பிக்சரை தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். உள்ள என்ன பிக்சர் இருக்குது? ஏழைன்ற பிக்சர் இருக்குது, அதை தான் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பிள்ளை இல்லாதவன் பிக்சர் இருந்துச்சுன்னா பிள்ளை இல்லாதவன்றது தான் பேசிக்கிட்டு இருப்போம். ஜாதிகளுக்கு தகப்பன்ற பிக்சர் உள்ள உண்டாச்சுன்னா ஜாதிகளுக்கு தகப்பன்றதை பேசி, ஜாதிகளுக்கு தகப்பன்ற பிக்சரை உள்ள உண்டாக்குறதுக்கு ஜாதிகளுக்கு தகப்பன்னு பேசினாதான் அது உண்டாகும். ஹலோ, இதுதான் இங்கே. அது சொன்னாதான் இங்கே பிக்சர் உண்டாகும். பிக்சர் உண்டானதான் அதை தாராளமாக சொல்லுவோம் நம்ம. அப்படிதான் அது விசுவாசம் வேலை செய்கிறது.